ஹாய் மக்களே, நான் தான் உங்கள் ஷானு பேசுகிறேன். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ சப்போர்ட் பண்ணுற அத்தனை நல்ல உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோ ஒரு சூப்பரான ஒரு வீடியோ. ஸோ நாளைக்கு வரப்போகுது, கண்டிப்பாக பாருங்கள். ஸோ என்ன வீடியோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு என்னோடய பர்த்டே. ஸோ எனக்கு பர்த்டே எல்லாருக்கும் பிறந்த நாள்னால பார்த்தீங்கன்னா எல்லாருக்கும் ஒரு பெரிய ஒரு சந்தோஷம்னே சொல்லலாம். நாளைக்கு நம்ம பிறக்க போகிறோம் அப்படின்னாலே மற்றவங்களுக்கு ஒரு கிண்டல் கேலி இருக்கலாம். அவங்கவுங்க பிறந்த நாள் அவங்கவுங்களுக்கு ஒரு பெரிய விஷயந்தான். ஸோ நம்ம அம்மாவுக்கு நம்ம என்னதான் இருந்தாலும் குழந்தைங்க தானே. ஸோ இந்த வருஷம் வீவா பார்த்தீங்கன்னா நான் வந்து சண்டை போட்டேன். எப்போவுமே நீ வருஷம் வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா என் கூட சண்டை போடுறது தான் வேலையா உனக்கு, ஒரு வருஷம் கூட நீ என்னை சந்தோஷமாக வச்சுக்க மாட்டே. ஆனால் எல்லாமே வாங்கி கொடுத்துருவாரு, ட்ரெஸ்ஸு, கேக்கு, ஸோ என்ன வேணுமோ எல்லாமே வாங்கி கொடுத்துருவாரு. ஆனால் லாஸ்ட்டில் எனக்கு என்ன ஒரு விஷயத்தில் அழ வச்சிருவார். இந்த வருஷம் நீ எப்படி நடந்துக்கிறேன்னு நான் பார்த்து தான் உன்னை எது வேணாலும் நான் வாங்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னேன். ஸோ அதுக்கு ஒரு பெரிய ஒரு எப்படி சொல்கிறது, தமிழ்லேயே சொல்கிறேன் நான், பெரிய ஒரு இதுவே எனக்கு வாங்கி கொடுத்துட்டாரு. ஸோ ரொம்ப நாளாக கேட்டுகிட்டே இருந்த ஒரு பொருள் தான் அது. ஸோ அது என்ன பொருள் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அது என்ன வாங்கி கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு நான் பர்த்டே வீடியோவில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன், அது என்ன வாங்கி கொடுத்தாருன்னு. அது ரொம்ப எனக்கு பொக்கிஷம் தாங்க அது. அதனால் எனக்கு ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு கூட்டிகிட்டு போய் வாங்கி கொடுத்தாரு. ஸோ 4 புடவை கூட எனக்கு எடுத்து கொடுத்துட்டாரு. ஸோ நாளைக்கு அதை தான் நான் காலையில் கட்டு போகிறேன். ஸோ காலையில் வந்து எந்த ஒரு நல்ல விஷயமும் இருந்தாலும் நாங்கள் வந்து ஷேர் பண்ணிக்கிறது போய் சர்ச்சு தான். ஸோ அவங்களாண்ட போய் நம்ம பிளெஸ்ஸிங் வாங்கிட்டு வந்துட்டு பிறகு தான் மீதி எல்லாமே. ஸோ நாளைக்கு அதை தான் காலையில் வந்து சர்ச்சுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறேன். ஒரு நிமிஷம் இருங்க. ஸோ நான் அது வந்து காமிக்க, நீ யாரண்டையும் காமிக்கக்கூடாது, சர்ப்ரைஸாக வச்சுக்கணும் நான் வாங்கி கொடுத்தது அப்படின்னாரு. இருந்தாலும் நீ வாங்கி கொடுத்தது அது எனக்கு ரொம்ப ரொம்ப பெரிய விஷயம் தான். இப்போது வந்து இருக்கிற நிலைமைக்கு பார்த்தீங்கன்னா வாங்கக்கூட முடியாத ஒரு நிலைமைக்கு தான் இருக்கிறோம். இருந்தாலும் அவர் எனக்கு வாங்கி கொடுத்தாரு. வந்து உனக்கு எந்த வருஷமும் நான் எதுவுமே பண்ணுறதில்ல, நான் எது வாங்கி கொடுத்தாலும் அவருக்கு வேண்டாம் வேண்டாம் தான் சொல்லுவேன். ஏன்னா எல்லா நாளும் ஒரே நாள்ன்றா, எதுக்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன். ஆனால் எனக்கு மட்டும் பர்த்டே வந்தால் மட்டும் எல்லாமே வாங்கி தந்துடுறியே, கூட்டின்னு போய் பரவாயில்ல நீ வா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நாளும் ஒரே நாளாக இருந்தாலும் அந்த நாள் எதுக்கு பிறந்த நாள் அப்படின்னு சொல்லிட்டு வைக்கிறோன்னா, ஸோ அது எங்களுக்கு ஒரு புது வருஷம் மாரி. அது எனக்கு மட்டும் இல்லை, ஸோ எல்லாருக்கும் ஒரு புது வருஷம் மாரி. சில பேர் பிடிச்சா கொண்டாடுவாங்க, சில பேர் பிடிக்கலைன்னா அப்படின்ற மாரி விட்டுருவாங்க. ஸோ நம்ம வீட்டிலலாம் அந்த மாரிலாம் கிடையாது. நான் என் பிள்ளைங்களுக்கும் சரி, என் வீட்டுக்காருக்கும் வந்தாலும் சரி, நல்லா சூப்பராக ஒரு செலிப்ரேட் பண்ணிடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைப்பேன். நம்ம டிஸ்டர்ப் ஆகினே இருக்குது வீடியோ எடுக்கும்போது.
நல்லா ஒரு செலிப்ரேட் பண்ணிடலாம் தான் நினைப்பேன். இந்த வருஷம் வீவா ரொம்ப கோவமாக இருந்து தான் இந்த வருஷம் அவர் வந்து 9ஆம் மாதம் தான் போயிடுச்சு செலிப்ரேட் பண்ணோம். இருந்தாலும் சூப்பராக அழகாக பண்ணிட்டோம். ஸோ சிறப்பாக வந்து ஹோட்டலில் முடிஞ்சிருச்சு நமக்கு, சின்னதாக பண்ணாலும். அப்புறம் பார்த்தீங்கன்னா இப்போது இந்த மாதம் வந்து விக்ரமுக்கு வேறு வரப்போகுது. ஸோ இன்றைக்கி தான் சரவணா ஸ்டோர் போயிட்டு விக்ரமுக்கு ட்ரெஸ்ஸு ஷூ எல்லாம் ஸோ போய் நம்ம வாங்கிட்டு வந்துட்டோம். அவனுக்கு வந்து எனக்கு 27 11 27ஆம் தேதி வருது. அதுவும் ஒரு சூப்பரான ஒரு பிளாக் வரும், கண்டிப்பாக பாருங்கள். ஸோ வீவா எனக்கு என்ன வாங்கி கொடுத்தாருன்றது நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். ஸோ அது எனக்கு போட்டுக்க வேண்டியது ஒரு அழகான அலங்காரம் பண்ணுறது தான். அது என்ன வாங்கி கொடுத்தாருன்றது நீங்கள் கெஸ் பண்ணுங்கள். நாளைக்கு ஒரு சூப்பரான ஒரு விளாகில் வரும். ஸோ வீவாவும் பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி நான் எவ்வளோ தான் சண்டை போட்டாலும் இன்றைக்கி சண்டையோ போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாரு. நாளைக்கு உன் பர்த்டேடி என்னை வெறுப்பேற்றாதே, வேண்டாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஸோ இந்த மருதாணி நல்லா இருக்குதாங்க பாருங்கள். ஸோ அம்மா ஏதோ நல்லா இருக்குதா இல்லையான்னு சொல்லிட்டு பார்த்து கமெண்ட் பண்ணுங்கள். ஏதோ வச்சேன் அழகாக இருக்குதுன்னு சொல்லிட்டு. ஸோ நைட்டு வச்சேன். ஸ்மெல்லு வந்து வீவாவுக்கு பிடிக்காது, இந்த கைக்கு நைட்டு தான் வைக்கணும். ஸோ ஓகேங்க, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் Veeva Shanu channel support பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய் பாய்.